வணக்கம். இன்று நம்ம வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு மெய்யான கருத்தை பற்றி பேசப் போகிறோம். அது சன்மார்க்கம். அதில் மையமாக இருப்பது ஜீவகாருண்யம். சன்மார்க்கம் என்றால் என்ன? இது ஒரு மதம் அல்ல, ஒரு சமய வழிபாட்டு முறை அல்ல. இது ஒரு வாழும் வழி. உண்மை, அன்பு, இரக்கம், ஒளி இவற்றோடு இணைந்து வாழ்வதே சன்மார்க்கம். இந்த பாதையை உலகிற்கு தெளிவாக காட்டியவர் ராமலிங்க அடிகள். நாம் வள்ளலார் என்று அன்போடு அழைக்கிறோம். அவர் சொன்ன ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? அனைத்து உயிர்களிலும் ஒரே உயிர் இருக்கிறது. அதனால்தான் அவர் ஜீவ காருண்யத்தை வாழ்க்கையின் மையமாக வைத்தார். ஜீவ காருண்யம் என்றால் என்ன? ஜீவம் என்றால் உயிர், காருண்யம் என்றால் இரக்கம். உயிர் உள்ள எந்த உருவத்தையும் காயப்படுத்தாமல் அவர்களுக்கு தேவையான இடத்தில் உதவுவது, அதுதான் ஜீவகாருண்யம். நாம் நினைப்பது போல இது பெரிய பெரிய தானங்கள் செய்யும் விஷயம் மட்டுமல்ல. இது நம்ம தினசரி வாழ்க்கையில் தொடங்க வேண்டிய ஒன்று. ஒரு எளிய கேள்வி கேட்கிறேன். நாம் ஒரு பசிப்பட்ட மனிதரை பார்த்தால் என்ன உணர்கிறோம்? ஒரு காயம்பட்ட நாயை பார்த்தால் என்ன உணர்கிறோம்? ஒரு பறவை தாகத்தால் துடித்தால் நம்முள் என்ன நடக்கிறது? அந்த உள்ளுருக் கசிவு, அதுதான் ஜீவகாருண்யத்தின் முதல் அடையாளம். வள்ளலார் கூறியது என்னவென்றால், பசியை போக்குவது பெரிய பூஜை. ஒரு உயிரின் துன்பத்தை குறைப்பதுதான் உயர்ந்த ஆன்மீகம். கோயிலில் தீபம் ஏற்றுவது நல்லது. ஆனால் ஒரு உயிரின் இருளை அகற்றுவது அதைவிட பெரியது. நம்ம வாழ்க்கையில் இதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்? முதலில் உணவில் தொடங்கலாம். நாம் சாப்பிடும் உணவு ஒரு உயிரின் வலியால் வந்ததா? நம் வயிறு நிறைவதற்காக வேறு உயிர் வலிக்க வேண்டுமா? இந்த சிந்தனை வந்தால் தானாகவே மாற்றம் வரும். இரண்டாவது, வார்த்தைகளில் ஜீவகாருண்யம். நாம் யாரிடமாவது பேசும்போது நம் சொற்கள் காயப்படுத்துகிறதா? ஒரு கடுமையான வார்த்தை கூட ஒரு மனதை உடைக்க முடியும். அன்போடு பேசுவது இது பெரிய சாதனை. மூன்றாவது, சிந்தனையில் ஜீவகாருண்யம். நாம் யாரையாவது பொறாமைப்படுகிறோமா? கோபம் கொண்டு திட்டுகிறோமா? அந்த நொடியில் நாம் நம்முள் ஒரு வன்முறையை உருவாக்குகிறோம். அதை கவனித்து விடுவதே சன்மார்க்கத்தின் பயிற்சி. சன்மார்க்கம் வெளியுலகத்தை மாற்றச் சொல்லாது. முதலில் நம்முள் இருக்கும் கடுமையை கரைக்கச் சொல்லும். ஒரு சிறிய உதாரணம். வீட்டின் முன் ஒரு நாய் தினமும் சுற்றித் திரிகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை அடித்து விரட்டலாமா? இல்லை. ஒரு தண்ணீர் பாத்திரம் வைத்து விடலாமா? இந்த ஒரு முடிவே நம்ம ஆன்மீக நிலையை காட்டும். ஜீவகாருண்யம் என்பது வெறும் உணர்ச்சி அல்ல, அது விழிப்புணர்வு.
அவனும் நானே என்ற உணர்வு. நம்மால் எல்லோருக்கும் உதவ முடியாது. ஆனால் நம்மால் காயப்படுத்தாமல் இருக்க முடியும். அதுவே பெரிய தொடக்கம். இப்பொழுது ஒரு ஆழமான பகுதி. நாம் ஏன் கடுமையாக இருக்கிறோம்? ஏன் சில நேரங்களில் இரக்கம் வரவில்லை? அதற்குக் காரணம் பயம், போதாது என்ற உணர்வு, நான் மட்டும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலை. சன்மார்க்கம் இதை மெதுவாக மாற்றுகிறது. உயிர் ஒன்றே என்ற உணர்வு வந்தால் பயம் குறையும். பயம் குறைந்தால் கடுமை கரையும். கடுமை கரைந்தால் அன்பு இயல்பாக வெளிப்படும். வள்ளலார் சொன்னார், உயிர் பசியால் வாடும்போது நான் அமைதியாக இருக்க முடியாது. இந்த அளவுக்கு இரக்கம் வந்தால் அது வெறும் நல்ல குணம் அல்ல, அது தெய்வீக நிலை. இப்போது ஒரு நடைமுறை பயிற்சி. இன்று முதல் தினமும் ஒரு செயலையே செய்யுங்கள். ஒரு உயிருக்கு உதவுங்கள். அது மனிதராக இருக்கலாம், ஒரு பறவையாக இருக்கலாம், ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு கண்ணாடி தண்ணீர் வைக்கலாம், ஒரு உணவு பை கொடுக்கலாம், ஒரு நல்ல வார்த்தை சொல்லலாம். இந்தச் சிறிய செயல்கள் மனதை மென்மையாக்கும். மனம் மென்மையானால் சிந்தனை தெளிவாகும். சிந்தனை தெளிவானால் வாழ்க்கை ஒளிரும். சன்மார்க்கம் வெளிப்புற சடங்குகளை விட உள்ளூர் மாற்றத்தை முக்கியமாக பார்க்கிறது. நாம் கோபமாக இருந்தால் முதலில் நம்மை நாமே கவனிக்க வேண்டும். இப்போ நான் யாரை காயப்படுத்தப் போகிறேன் என்று நம்மிடம் கேட்க வேண்டும். ஒரு நாள் முழுவதும் கவனியுங்கள். எத்தனை முறை நம் மனதில் கடுமை எழுகிறது? அதை கண்டவுடன் மெதுவாக விடுங்கள். இதுதான் உண்மையான தியானம். ஜீவகாருண்யம் இல்லாத ஆன்மீகம் வெறும் அறிவு. ஜீவகாருண்யம் உள்ள ஆன்மீகம் அது அனுபவம். நம்ம சமுதாயத்தில் இன்று என்ன குறைவு தெரியுமா? அறிவு குறைவில்லை, அன்பு குறைவு. அதனால்தான் சன்மார்க்கம் இப்போது மிகவும் தேவையானது. ஒரு குழந்தை விழுந்தால் நாம் தானாக ஓடி உதவுகிறோம். ஏன்? அந்த நேரத்தில் எந்த மதம், எந்த ஜாதி நினைவில் வரவில்லை. உயிர் மட்டுமே தெரிகிறது. அந்த இயல்பான நிலையை தான் சன்மார்க்கம் நிரந்தரமாக வைத்திருக்கச் சொல்லுகிறது. இப்போது ஒரு ஆழமான உண்மை. நாம் யாரையும் காயப்படுத்தும் போது அந்த அதிர்வு நம்முள் சேமிக்கப்படுகிறது. அது மன அழுத்தமாக வெளிப்படும். அது அமைதியை கெடுக்கும். அதேபோல் நாம் யாரையும் காப்பாற்றும் போது அந்த ஒளி நம்முள் பெருகுகிறது. அது அமைதியாக வெளிப்படும். அதனால்தான் ஜீவகாருண்யம் ஒரு தர்மம் மட்டுமல்ல, அது நம்முடைய உள் சுகத்திற்கான ரகசியம். சன்மார்க்கம் சொல்லும் கடைசி நிலை எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கும் நிலை. அங்கு வெறுப்பு இல்லை, அங்கு பயம் இல்லை, அங்கு போட்டி இல்லை, அங்கு ஒளி மட்டுமே. இது ஒரே நாளில் வராது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய இரக்க செயலால் அது வளர்கிறது. இன்று இந்த வீடியோ முடிந்தவுடன் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள்.
நான் எந்த உயிரையும் காயப்படுத்த மாட்டேன். என்னால் முடிந்த அளவு உதவுவேன். இது பெரிய தீர்மானம் போல தோன்றலாம். ஆனால் வாழ்க்கையை மெதுவாக மாற்றும். சன்மார்க்கம் என்பது உயர்ந்த தத்துவம் அல்ல. அது எளிய மனித தன்மை. அது நம்ம இயல்பான இதயம். நாம் அன்பை தேர்வு செய்யும் ஒவ்வொரு நொடிக்கும் உலகம் சிறிது சிறிதாக மாறுகிறது. இந்த உலகத்தை மாற்ற பெரிய சக்தி தேவையில்லை. ஒரு மென்மையான இதயம் போதும். அதுவே சன்மார்க்கம். அதன் இதயமே ஜீவகாருண்யம். நன்றி. அன்போடு இருங்கள். அனைத்து உயிர்களும் நலமுடன் இருக்கட்டும்.